அக்ஷய திருதியை அன்று வாங்கக்கூடிய முக்கியமான மூன்று பொருட்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். வருகின்ற முப்பதாம் தேதி ஏப்ரல் முப்பது நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமையோடு சேர்ந்து அக்ஷய திருதியை வருகின்றது. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படியாகப்பட்ட சக்தி வாய்ந்த சிறப்பு வாய்ந்த இந்த நாளில் தான் அக்ஷய திருதியை வருகின்றது. இந்த அக்ஷய திருதியை அன்னைக்கு நம்ம கிருஷ்ணருக்கு பிடித்த அவல் வாங்கிட்டு வந்தால் எப்படி குசேலருடைய கஷ்டத்தை அறிந்து அற்புதங்களை நிகழ்த்தினாரோ நமக்கும் அந்த மாதிரியான அற்புதங்கள் கண்டிப்பாக நடக்க ஆரம்பிக்கும். அதனால் அவல் வாங்கிட்டு வந்து பூஜை அறையில் வைத்து அன்றைய தினம் வழிபாடு பண்ணுங்க. அடுத்ததாக நீங்கள் வாங்கிட்டு வரக்கூடிய பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா கல்லுப்பு. பொதுவாகவே கல்லுப்பு அப்படின்றது மகாலட்சுமியின் அம்சம் கொண்ட ஒரு பொருள். அதனால் ஒரு சுப நாளில் ஒரு நல்ல காரியம் நடக்கணும் அப்படின்னும் பொழுது கல்லுப்பு வாங்கிட்டு வந்து வைத்து வழிபாடு பண்ணுவோம். அடுத்தது மிகவும் முக்கியமானது பச்சரிசி வாங்கிட்டு வாங்க. பச்சரிசி அப்படின்றது மகாலட்சுமியின் அம்சம் கொண்ட ஒரு பொருள். இந்த பச்சரிசியை வாங்கிட்டு வந்து சிறிதளவு சர்க்கரை பொங்கல் செய்து அதை நீங்கள் அன்றைய தினம் ஒரு இனிப்பு செய்து நீங்கள் பூஜை அறையில் வைத்து நெய்வேத்தியமாக வைத்து வழிபாடு செய்யணும்.